1935ல 35ல் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொண்டு வராங்க இந்த சட்டத்துக்கு. 1927ஆம் வருஷம் முதல் முதல் சட்டம் வந்தது கோவில்களுக்கு. அதுக்கு பிறகு 35ல நோட்டிஃபிகேஷன் கொண்டு வராங்க. நோட்டிஃபிகேஷன் என்ன? வைத்தீஸ்வரன் கோவில் ராஜன் கட்டளைக்கு EO அப்பாயிண்ட் பண்ணலை. ஆனாக்க மற்ற 44 கோவிலுக்கும் EO செயல்பாடு இருக்காங்க. ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மற்ற கோவிலுக்கும் பொருந்தும். அப்படி இருந்தும் 44 45 கோவில்களில் செயலளவு நியமனம் பண்ணது நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி. நம்மளுக்கு தமிழ்நாட்டு எல்லா கோவில்களுமே ஒரு தனிப்பட்ட சம்பிரதாயத்துக்கு தான் சொந்தமாகும்.
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக ShreeTV நேயர்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்று நம்மோடு அரங்கத்தில் இருப்பவர் ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் கி. நாகராஜன் அவர்களை ShreeTV நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் அளவற்ற மகிழ்ச்சி. வணக்கம் சார்.
வணக்கம், நன்றி.
சார், இந்த கோவில்களில் செயல் அலுவலர் நியமனம் அப்படிங்கக்கூடியது பிரச்சனையாகவே இருக்கிறது சார். இப்போ இது எப்போ இந்த திட்டம் வந்தது, இப்போ இது எந்த நிலைமையில இருக்குங்கிறத கொஞ்சம் விளக்குங்க சார்.
சுமார் 628 செயலலுவலர்கள் ஜாயிண்ட் கமிஷனர் ரேங்க்லேருந்து EO கிரேட் 1 வரை 628 செயலலுவலர்கள் இன்று செயல்படுகிறார்கள் கோயில்களில். இதில் என்னன்னாக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இந்த கோவில்களில் முக்கால்வாசி கோவில்களில் ட்ரஸ்டீஸ் கிடையாது, செயலாளர் மட்டுமே அவர் அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறார். நம்ம சட்டப்படி பார்த்தாக்க முதன்முறையாக கோவில்களை அரசாங்கம் கையகப்படுத்துதல் அப்படிங்கிறது வந்து 1927ஆம் சட்டம். அதுக்கு பிறகு 1935ல் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொண்டு வந்தாங்க.
எல்லாமே சுதந்திரத்துக்கு முன்பு சார்.
ஆமாம், 1935 ஒரே ஒரு குவாலிஃபிகேஷனாக 27லையும் சரி 35 சரி, சுதந்திரத்துக்கு முன்பும் நம்மளுடைய ஆட்சி தான் இருந்தது. ஜஸ்டிஸ் பார்ட்டியோட ஆட்சி, பிறகு காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது. இப்போ நான் சொன்னபடி 1935ல் 35ல் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொண்டு வராங்க இந்த சட்டத்துக்கு. 1927ஆம் வருஷம் முதல் முதல் சட்டம் வந்தது கோவில்களுக்கு. அதுக்கு பிறகு 35ல நோட்டிஃபிகேஷன் கொண்டு வராங்க. நோட்டிஃபிகேஷன் என்ன? ஒரு கோவில்கள்னா குறிக்கோள் கொடுப்போம். குறிக்கோள்னாக்க இந்த கோவில் நோட்டிஃபை பண்ணுறோம்னாக்க கையகப்படுத்தணும்னு அர்த்தம். அதுக்கு ஒரு வழிமுறை இருந்தது. என்னன்னாக்க ஒரு என்கொயரியை வச்சு ஒரு குறைபாடுகள் இருக்குது, இதனுடைய நிர்வாகம் சரியில்லை, குளறுபடிகள் இருக்குது அப்படின்னு ட்ரஸ்டீஸ் எல்லாம் கூப்பிட்டு விசாரணை செய்து அந்த விசாரணையில் தவறுகள் என்னன்னு கண்டுபிடிச்சு அது எப்படி சரி செய்யறதுங்கிற முடிவு பண்ணி பிறகு அந்த ட்ரஸ்டீஸை தேவையானாக்க அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி ஒரு நிர்வாக அலுவலர்னு நியமித்து அந்த கோவிலை சரியாக மேம்படுத்த வேண்டிய நோக்கம்தான் இந்த 1935
அதாவது இதுதான் கையகப்படுத்துதலுக்கான ப்ரொசீஜர் சார்.
வழிமுறை. இதான் 1930 நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனேயே கிட்டத்தட்ட ஒரு 46 கோவில்கள் நோட்டிஃபிகேஷன் பண்ணி கையகப்படுத்தினாங்க. இதில் வந்து பெரிய பெரிய கோவில்கள்லாம் அதில் உண்டு. இல்லை, பழனி கோவிலிருந்து ஆரம்பித்து மதுரை, மற்ற எல்லா கோவில்களும் நிறைய கோவில்கள் கையகப்படுத்தினாங்க. மதுரை காமாட்சி அம்மன் கோவில், திருவாரூர் பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ், திருவாரூர் கோவில், இது எல்லாமே நோட்டிஃபிகேஷன் டெம்பிள் அப்படின்னு 46 பெரிய கோவில், சில கட்டளைகள் எல்லாமே கையகப்படுத்தினாங்க இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி.
கையகப்படுத்தியதுன்னு நீங்க சொல்றது பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் தான் சார் எல்லாமே. அப்போ இதெல்லாம் குளறுபடிகள்ல இருந்திருக்கா சார்?
அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கலாம், எந்த அளவுக்கு இருந்திருக்கு
இல்ல வருமானம் அதிகமாக ஈட்டக்கூடிய கோவிலுங்கிறதுனாலேயே இவர்கள் எடுத்து கொண்டார்களா?
அதுவும் இருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம ரெக்கார்ட்ஸ் ஒன்றும் இல்லை நம்மள்கிட்ட, பல விஷயங்கள் இருக்கு, நம்ம வருவோம் ஒவ்வொன்றா. மதுரை கோவில் எடுத்தாங்க, அதே மாதிரி திருவாரூர் கோவில், பழனி, இந்த மாதிரி பெரிய பெரிய கோவிலெல்லாம் 45 46 கோவில் EO appoint பண்ணாங்க நோட்டிஃபிகேஷன் சொல்லி. அதுக்கு பிறகு சுதந்திரம்க்கு பிறகு நமக்கு தனியாக ஒரு கான்ஸ்டியூஷன் ஒன்று வந்தது. கான்ஸ்டியூஷன் வந்த இப்போ 1950, அப்பிறகு 1951 மெட்ராஸ் அரசாங்கம் 1927ஆம் HRNC act மாற்றி அமைத்து கான்ஸ்டியூஷனுக்கு தகுந்தபடி 1951 ஆக்ட் கொண்டு வந்தாங்க. அந்த இதுலேயும் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சில செக்ஷன்ஸ் 64, 65, 66 இதே மாதிரி call for enquiries, appoint EO அப்படிலாம் இருந்தது. அதுக்கு பிறகு 1951க்கு அப்போ தான் இந்த ஷிரூர் மட் ஜட்ஜ்மெண்ட்னு ஒன்று மேல்முறையீடு போய் சிதம்பரம், குருவாயூர், ஷிரூர் மட் மூணும் மேல்முறையீடு போய் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் பல சட்டப்பிரிவுகள் நம்ம கான்ஸ்டியூஷனுக்கு முரண்பானதுன்னு அவங்க தீர்ப்பு கொடுத்தாங்க. அதில் இந்த நோட்டிஃபிகேஷன் செக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, 62, 63, 64, அதுவும் சட்டத்துக்கு முரணாக இருக்கிறது தீர்ப்பு கொடுத்தாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். அந்த மேல் கவர்மெண்ட் அது மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. அந்த ஷிரூர் மட் ஜட்ஜ்மெண்ட் 5 ஜட்ஜ் நீதிபதிகள் கொண்ட அமைப்பு, கான்ஸ்டியூஷன் பெஞ்ச். ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ மொத்தமாக இருந்ததே 12 ஜட்ஜு தான். அந்த 12ல் 7 ஜட்ஜ் நினைக்கிறேன், 7 ஜட்ஜு கொடுத்த தீர்ப்பு ஷிரூர் மட் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தாக்கா 50 ஜட்ஜ் கொடுக்குற மாதிரி அது.
அதுல 5 பெஞ்சு ஆல்மோஸ்ட் ஆஃப் ஆஃப்.
அந்த உச்சநீதிமன்றமும் இந்த நோட்டிஃபிகேஷன் செக்ஷன்ஸை டிராஸ்டிக், அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இது 1952 நடந்தது. அதே செக்ஷன்ஸை 1959 திரும்பவும் தமிழ்நாடு அரசு அதை திரும்பி கொண்டு வந்தாங்க. இன்னமும் அந்த 71 72 சாப்டர் 6ல் நோட்டிஃபிகேஷன் செக்ஷன்ஸ் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது அன்கான்ஸ்டிடியூஷனல் உச்சநீதிமன்றமே சொன்ன பிறகு இன்னமும் நம்மளுடைய சட்டத்தில் அது இருக்குது.
சொன்ன பிறகும் நடைமுறையில் இருக்கு சார்.
இது ஒரு பக்கம். நீ EO பற்றி கேட்டீங்க, நோட்டிஃபிகேஷன் பற்றி. இது இடையில நம்ம மதிப்புக்குரிய தர்மபுர ஆதீனம் அவர்கள் வந்து வைத்தீஸ்வரன் கோவில் மற்றும் ராஜன் கட்டளைக்கு EO
appoint பண்ணது
அப்பாயிண்ட் பண்ணதை எதிர்த்து அவங்க முறையீடு பண்ணாங்க. ஹைகோர்ட்டில் அவங்களுக்கு சாதகமாக, ஒரு அளவு சாதகமாக அவங்க தீர்ப்பு வந்தது. அதுக்கு மேலே மேல்முறையீடு சுப்ரீம் கோர்ட் போனபோது சுப்ரீம் கோர்ட்டு திரும்பவும் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷனில் EO அப்பாயிண்ட் பண்ணது செல்லாதுன்னு தீர்ப்பு கொடுத்தது. அதன் பிறகு வைத்தீஸ்வரன் கோவில் ராஜன் கட்டளைக்கு EO அப்பாயிண்ட் பண்ணலை. ஆனாக்க மற்ற 44 கோவிலுக்கும் EO செயல்பாடு இருக்காங்க. ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டு மற்ற கோவிலுக்கும் பொருந்தும். அப்படி இருந்தும் அங்கே EO அப்படியே தான் இருக்காங்க.
கவர்மெண்ட் சைலண்டாக இருந்துட்டாங்க.
அதுக்கு பிறகும் அவங்க என்ன சொன்னாங்க உச்ச நீதிமன்றத்தில், நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப் டு 1966 அப்படின்னாங்க. இந்த மேல்முறையீடு 66ல் தர்மபுரம் ஜட்ஜ்மெண்ட் வந்தது, எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அதுக்கு பிறகு கவர்மெண்ட் பண்ணாங்க, அவங்க அந்த பழைய நோட்டிஃபிகேஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதை விட்டுட்டாங்க. ஏன்னாக்க எக்ஸ்டெண்ட் பண்ணதில் வம்பு, மேல்முறையீடு வரும், எக்ஸ்டெண்டே பண்ணாமல் பேசாமல் உட்கார்ந்து யாரும் கேட்க மாட்டாங்கல்ல, அதான் நடந்திருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணுன்னாக்க,
ஸோ 2024 வரைக்குமே அப்படியே தான் போயிட்டு இருக்கு இல்லையா சார்? ஆஸ் ஆஃப் now வரைக்குமே அப்படி தான் போயிட்டு இருக்கு.
அப்படிதான் இருக்கு. அந்த கோவிலில் இருக்கிற செயல் அலுவலர்கள், மதுரை எடுத்துங்க உதாரணமாக, மதுரை இருக்கிற செயல் அலுவலர் 1935 சட்டப்படி அப்பாயிண்ட் பண்ணவர்.
அப்பாயின்மெண்ட் பண்ணுவோம்.
பிறகு உச்சநீதிமன்றத்தில் அந்த சட்டங்கள்லாம் செல்லாதுன்னு தீர்ப்பு வந்த பிறகும் இன்னும் அங்கே தான் இருக்காரு. அதான் சட்டத்தை நிலைப்பாடு இன்னைக்கு. இப்போது முக்கியமான நீங்கள் ரெண்டு மூணு கேட்டீங்க என்கிட்ட, இந்த 44 45 கோவில்களில் செயலளவு நியமனம் பண்ணது நமக்கு சுதந்திரத்துக்கு முன்னாடி. சுதந்திரத்துக்கு பிறகு 50ல் வந்த கான்ஸ்டியூஷன், அதில் வந்து நமக்கு பல உரிமைகள் வந்தது. ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், ஈக்குவாலிட்டி, முக்கியமாக Religious freedom section 25 and 26 வந்தது. செக்ஷன் 26 குறிப்பாக ஒரு தனி சம்பிரதாயத்தினருக்கு அவங்களுடைய வழிபாடு ஸ்தலங்களை அமைப்பதற்கும் அதை நிர்வாகம் செய்யறதுக்கும் உரிமை கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தாக்க நம்மளுக்கு தமிழ்நாட்டு எல்லா கோவில்களுமே ஒரு தனிப்பட்ட சம்பிரதாயத்துக்கு தான் சொந்தமாகும். வைஷ்ணவர் அவங்க தனி சம்பிரதாயம், கபாலீஸ்வரர் பார்த்தாக்க பூந்தமல்லி முதலியார் சம்பிரதாயத்துக்கு அவங்க தான் அந்த நிர்மாணம் பண்ணாங்க அந்த கோவிலை. அப்படி இருக்கும்போது இந்த பழைய சட்டப்படி அப்பாயின்மெண்ட் இஓ நமக்கு சுதந்திரம் கிடைத்து கான்ஸ்டியூஷன் வந்த பிறகும் இந்துக்களோட பரிதாபம் என்னன்னாக்க, கோவில் சம்பந்தப்பட்டு இந்துக்களுக்கு அடிப்படை உரிமை எதுவுமே கிடைக்கல. பழைய இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே இன்னமும் இன்னி வரைக்கும் அது கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இது இஓ அப்பாயின்மெண்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி நான் சொன்னேன். இப்போ என்ன வேடிக்கையான விஷயம் என்னன்னாக்க, 1959க்கு பிறகு 66 தான் நம்ம தர்மபுர ஆதீனம் மேல்முறையீடு பண்ணி வைத்தீஸ்வரன் கோவிலுக்கும் செல்லாதுன்னு வந்துட்டார்.
அந்த ராஜன் கட்டளை.
அதுக்கும் செல்லாதுன்னு சொன்னார். அதுபடி 44 ஈஓவும் போயிருக்கணும். இப்போ அதை நம்ம மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் ஒரு வழக்கு தொடர்ந்துருக்கோம். TR Ramesh அவர்கள் பிரசிடென்ட் தொடர்ந்துருக்காரு. அது நிலுவையில் இருக்கு இப்போ. அதற்கு பிறகு 72 வாக்கில் செக்ஷன் 64ன்னு ஒன்று இருக்குது. ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணலாம். ஸ்கீம்னாக்க நிர்வாக அமைப்பு எப்படி இருக்கணும் கோவிலில். முன்னாடி ஹைகோர்ட்டு நிர்வாக அமைப்பு எப்படி இருக்கணும் பல கோவிலுக்கு, உதாரணமாக ட்ரிப்ளிகேன் கோவிலுக்கு அவங்களே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 64 செக்ஷனில் ஒரு கோவிலுக்கு என்ன நிர்வாகம் அமையலாம்னு ஒரு குறிக்கோள் இருக்குது. அந்த சட்டத்தை எடுத்து 72 வாக்கு, 1972 வாக்கில் பல கோவில்கள் இவங்க கையகப்படுத்தினாங்க. எப்படி கையகப்படுத்தினாங்கனாக்க, நாங்கள் ஸ்கீம் நோட்டிஃபை பண்ணுறோம், இந்த ஸ்கீமுக்குள்ள ஒரு EO செயல் அலுவலர் அப்ராப்ரியேட் அத்தாரிட்டி அப்பாயிண்ட் பண்ணுவார் அப்படின்னு ஒரு வேர்டிங் இருக்குது அதில்.
ஓகே.
அதுக்கு பிறகு EO appoint பண்ணிட்டுறாங்க. இது கபாலீஸ்வரர், சுகவனேஸ்வரர் இந்த மாதிரி கோவில்கள்லாம் இந்த மாதிரி EO இருக்காங்க. அதுக்கு பிறகு EO அப்பாயின்மெண்ட்க்கான எந்த விதமான ஆர்டரும் கிடையாது. ஏன்னா EO appointment அப்படிங்கிறது ஒன்று செக்ஷன் சாப்டர் 6 கீழே செய்யலாம், அதாவது 72, 73, 79 என்கொயரிலாம் வச்சு செய்கிறது. இன்னொன்று செக்ஷன் 45. செக்ஷன் 45ல இருக்கிற EO appointment படித்து பார்த்தாக்க அந்த EOவுக்கு அந்த கோவிலுடைய சொத்துக்கள், he can be given authority appertaining to the properties of the institution தான் இருக்கு.
கோவிலையே நிர்வாகம் செய்யறதுக்கான அதிகாரம் செக்ஷன் 45 யூஓஸ்க்கு கிடையாது.
ஓகே
இருந்தாலும் அதனால் இப்போ ஸ்கீமில் பண்ண அனௌன்ஸ்மெண்ட்டில் ஒன்று EO செக்ஷன் 45 அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும், அல்லது 72ல் அனௌன்ஸ் பண்ணிருக்கணும். ரெண்டுமே பண்ணாமல் ஸ்கீம் போட்டுட்டோம், ஸ்கீம் போட்டதுனால நாங்கள் EO appoint பண்ணுறோம் அப்படின்னு அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அதுவும் சட்டப்படி செல்லாது. அந்த முறையீடும் நாங்கள் ஹைகோர்ட்டில் இப்போது நிலுவையில் இருக்குது. கடைசியாக 45 செக்ஷன் 45 அடிப்படையில் பல EOக்கள் அப்பாயிண்ட் பண்ணாங்க. அந்த அடிப்படையில் சிதம்பரம் கோவிலுக்கும் EO அப்பாயிண்ட் பண்ணாங்க.
ஒரு ஓகே சார்.
உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போய் அந்த அப்பாயின்மெண்ட் செல்லாதுன்னு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பில் முக்கியமாக அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்க, ஒரு கோவிலில் ஒரு சீர்கேடுகள், குறிப்பிட்ட சீர்கேடுகள் இருந்து ஈவில் அப்படின்னாங்க அவங்க யூஸ் பண்ண டேர்ம், ஸ்பெசிஃபிக் ஈவில்ஸ் இருந்தால் மட்டுமே அங்கே செயலலுவர் நியமனப்படுத்தலாம் செக்ஷன் 45 கூட. அதுக்கு பிறகு அவங்க செயலலுவர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மட்டும்தான் அவங்க இருக்கலாம்னு சொன்னாங்க. செயலலுவர் அப்பாயிண்ட் பண்ணும்போது இந்த ரெண்டுமே அந்த ஆர்டரில் இருக்கணும். எதற்காக அப்பாயிண்ட் பண்ணுறோம், எவ்வளவு காலத்துக்கு அப்பாயிண்ட் பண்ணுறோம், ரெண்டுமே இருக்கணும்.
Duration
இது செக்ஷன் 45ஓட முக்கியமான அடிப்படை ரிக்குவயர்மெண்ட். இதை உச்சநீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் அவங்க செக்ஷன் 45லேயே நிறையா கோயிலுக்கு அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, இன்னும் அப்பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க ஈவன் now. அதுக்கு பிறகு அப்போ சிதம்பரம் ஜட்மெண்ட் வரும்போது இந்த அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கான ரூல்ஸே இல்லைன்னு ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. அதுக்கு பேர் ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. ரூல்ஸ் கொண்டு வந்து ரிட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் கொடுப்போம்னு கொண்டு வந்தாங்க. அதுவும் தவறு, அதுவும் மேல்முறையீட்டில் இருக்குது. இப்போ இதில் வேடிக்கையான விஷயம் என்னன்னாக்க, இன்னி வரைக்கும் அந்த உரிய டியூ ப்ராசஸ் சொல்லுவாங்க EO அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு. இது மாதிரி என்கொயரி வைத்து ட்ரஸ்டீஸை கூப்பிட்டு இந்த முறைகேடுகள்லாம் நமக்கு வந்திருக்கு, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு அதுக்கு பிறகு தேவை இருந்தாக்க EO appoint பண்ணுறதுனா 71, 72, 73 இப்போ இருக்கிற சட்ட இது பிரிவுகள். அந்த பிரிவுகளில் இந்த 59லேருந்து இன்னி வரை ஒரு EO appoint பண்ணல. ஏன்னா கண்டிப்பாக அதில் அப்பாயிண்ட் பண்ணாக்க சட்டப்படி செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. அதுக்கு பிறகு அவ்வளவு என்கொயரிலாம் பண்ணி அப்பாயிண்ட் பண்ணுறது ஒரு ஈஸியாக செய்ய முடியாதுங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இவங்க அப்பாயிண்ட் பண்ணுறது எல்லாமே எந்த ஈஓவுமே இப்படி பார்த்தாக்க நோட்டிஃபிகேஷன் செல்லாது உச்சம் சொல்லியாச்சு.
இல்லைங்க ஸ்கீம்
ஸ்கீமு கீழே அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு சட்டப்படி அனுமதி கிடையாது. 45 செக்ஷன் 45 கீழே அப்பாயிண்ட் பண்ணாக்க அவங்களுக்கு கோவிலுடைய சொத்துக்கள் மட்டுமே பராமரிக்கிற அதுக்கு
Authority only for maintaining the properties.
Of the temples தான் வந்திருக்கு, இன்ஸ்டிடியூஷன் தான் வந்திருக்கு. அதனால் இப்போ இருக்கிற EO கோவில்களுக்கு கும்பாபிஷேகத்தை ஆரம்பித்து, அர்ச்சனை எஸ்டேட்டுலேருந்து ஆரம்பித்து கோவிலுக்குள்ள கட்டுமானங்கள் இதெல்லாமே செய்யறதுக்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது. அங்கே இருக்கிற ட்ரஸ்டீஸ் தான் செய்யலாம் அதை. ஆனாக்க 90% மேலே கோவில் ட்ரஸ்டீஸ்க்கு இப்போ ட்ரஸ்டீஸ் அப்பாயிண்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இப்போ நடக்கிறதுனாக்க ட்ரஸ்டீஸ் அப்படிங்கிறது ஒரு ஜஸ்ட் ஃபிகரேட்டிவாக தான் இருக்காங்க. இப்போ கபாலீஸ்வரர் நடந்த மாதிரி ஏற்கனவே முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கு பெரிய ட்ரஸ்டீஸ் இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த ITMS நம்ம தனியாக பேசலாம் அதை பற்றி.
ஆமாம் சார்.
இன்னொரு விஷயத்தில் கூட பல இடத்துல கமிஷனரே ஒரு லெட்டர் போடுறாரு கோவில்களுக்கு, இந்த மாதிரி நீங்கள்லாம் ஒரு ப்ரொப்போஸ் அனுப்புங்க, இந்த இந்த விஷயத்துக்கு அனுப்புங்க, இவ்வளவு ரூபாய்க்கு அனுப்புங்கன்னு ஒரு சர்க்குலர் போடுறாரு.
அதானா?
அங்கே யார்? அங்கே ட்ரஸ்டீஸ் கிடையாது, அங்கே EO தான் இருக்கார். EOங்கிற யார்?
யூஸ் அண்ட் கம்மிங்.
கமிஷனருக்கு கீழே இருக்கிற ஊழியர். கமிஷனர் லெட்டர் வந்தால் ஊழியர் செயல்படுவாரா மாட்டாரா?
கண்டிப்பாக
அவர் என்ன சொல்கிறாரோ அப்படி செய்கிறாரு. உடனே இங்கேருந்து ஒரு ப்ரொபோசல் போயிடுது. சட்டப்படி பார்த்தாக்க கமிஷனர் ட்ரஸ்டீஸ் கொடுக்குற ஒரு ப்ரொப்போசலை சரியாக தவறான்னு பார்க்குற ஒரு அவருக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காங்க. அதை விட்டுட்டு அவரே பண்ணுங்கன்னு சொல்லி அவரே ஓகேன்னு சொன்னாக்க அது சரியா படலையே.
சார். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் 46,000 கோவில்கள் இருக்கணும்னு சொல்றாங்க சார் தோராயமாக. அதுல இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டுல குறைந்தபட்சம் ஒரு 41,000 கோயில்களாவது இருக்கணும். அப்போ இந்த 41,000 கோயில்களிலுக்கும் மொத்தமாக இருக்கக்கூடிய ஈஓக்களின் எண்ணிக்கை என்னவா இருக்கும் சார்?
இப்போ இருக்கிற அவங்க அறிக்கை, அதில் அறிக்கை கொடுக்குறாங்க வருஷம் வருஷம். அந்த அறிக்கை எப்படி பார்த்தா 628 EO செயல்படுறாங்க. இந்த 628 செயல்வலர்கள் பல கோவில்கள், நம்ம உதாரணத்துக்கு நீங்கள் சொன்னீங்க, அந்த ஒரு செயலலுவர்
628 40-45 கோவில்களின் கண்ட்ரோலில் கூட வருது அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க.
அந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. இப்போ
ஸோ இவர்களுக்கெல்லாமே வந்து இவர்களுடைய நியமனம் எல்லாமே சட்டவிரோதமானதுன்னு நீங்க சொல்றீங்க சார்.
எல்லாமே 100% சட்டவிரோதமான நியமனங்கள்.
628 பேர் நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல.
சட்டப்படி அப்பாயிண்ட் நியமனம் பண்ணனாக்க சாப்டர் 6 தான் நியமனம் பண்ணணும், அல்லது செக்ஷன் 40 சட்டப்பிரிவு 45 கீழே 45 கீழே சொத்துக்கள் தான் நிர்வாகம் பண்ணணும். கோவிலை நிர்வாகம் பண்ணனாக்க சாப்டர் 6 71லேருந்து 76 அது பண்ணுங்க. அதை அந்த மாதிரி ஒன்றும் செய்யறதா நமக்கு இன்னும் தகவல் இல்லையே.
சார், இப்போ இன்னொரு இது தொடர்ச்சியாகவே ஒரு கேள்வி என்னன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் அந்த பகுதியைச் சேர்ந்த அந்த தாலுக்கால சுமார் 47 கோவில்களுமே பால்வண்ணன் அப்படிங்கக்கூடிய ஒரு செயல் அலுவலர் இந்து அறநிலையத்துறையின் கீழ் பணி செய்யக்கூடிய அவருடைய கண்ட்ரோலில் தான் வருது. அப்போ அவருக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் வருது. அவர் மூன்றாண்டு காலம் அந்த பகுதியில் பணியாற்றி இருக்கிறார். அவருக்கு வேற ஒரு மாவட்டத்துக்கு, திருவள்ளூர் மாவட்டத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வருது. அவர் சில தினங்களாகவே பணியை அந்த டேக் ஓவர் பண்ணலை, அந்த டியூட்டியை, புது டியூட்டியை. கேட்கும்போது உடல்நிலை சரியில்லை அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு காலதாமதம் பண்ணியிருக்காரு. இப்போ இவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போனதுக்காக வேற ஒருவர் வெங்கடாஜலபதி அப்படிங்கக்கூடிய ஒரு இந்த HRNCலேருந்து இன்ஸ்பெக்டர் அமைச்சிருக்காங்க. அவர் இது என்னவா இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சு பார்க்கும்போது அவருடைய கையாடல் வருது. அந்த 47 கோவில்களிலும் சுமார் 86 லட்சம் ரூபாய் வந்து கோவில் கட்டுமான பணி, கும்பாபிஷேகம், புனரமைப்பு அப்படி இப்படின்னு சொன்னதில் 86 லட்சம் ரூபாயை கையாடல் பண்ணியிருக்காரு. இப்போ இது வெளி உலகத்துக்கு வந்தது சார். இது போல வராமல் அதிகாரிகள் இந்த மாதிரி பண்றதுக்கு வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு சார்?
இதில் அடிப்படையாக நம்ம பார்த்தோம்னாக்க ட்ரஸ்டீஸ்னு தனியாக ஒரு அமைப்பு இருந்து அவங்க மேற்பார்வைக்காக உருவாக்கப்பட்டது நம்ம அறநிலையத்துறை கமிஷனர், அவருக்கு joint commissioner, Assistant commissioner, இவங்க எல்லாருமே ஈவோ வேரியேஷன் வந்துடலாம்.
EOs, joint commissioner, EOs.
இவங்க எல்லாருமே அந்தந்த கோவிலுடைய ட்ரஸ்டீஸு செயல்பாடுகள் சரியாக இல்லைதா எல்லாம் மேற்பார்வை தான் இருக்குது. இப்போ இவங்களே நிர்வாகம், இவங்களே மேற்பார்வை அப்படின்னாக்க இந்த மாதிரி குளறுபடிகள் நடக்கிறது. ஏன்னா ஒரு அமைப்பு, ஒரு டிபார்ட்மெண்ட்னாக்க நிறைய கனெக்ஷன்ஸ் உள்ளே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அறநிலைத்துறை கீழே நடக்கிற முறைகேடுகள் ஒரு குறிப்பிட்ட பார்ட்டி கட்சி கீழே வரதா தெரியல. எல்லா கட்சியும் கீழே அறநிலையத்துறை யார் வந்தாலும் அவங்க சமாளித்து தான் போயிட்டுருக்காங்க, அவங்க வேலை நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி பார்த்தோம்னாக்க இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்திருக்கு. நீங்கள் சொன்ன அந்த செயலோடு மட்டும் இல்லை, மற்ற கோவில்கள்லையும் சிலைகள் காணாமல் போயிருக்கு, கட்டுமான வேலைகளில் பணம் கையாடப்பட்டிருக்கு, வந்திருக்கு, நிறையா வந்திருக்கு. இது வந்து எப்படின்னாக்க ஒரு பழமொழி இருக்குது ஹிந்தியில், கங்கை ஓடிட்டுருக்கு, யார் வேணால் கையை கழுவிக்கலாம் அதில். அந்த மாதிரி தான் HRNC department ஒரு பெரிய அமைப்பு. கோவில்கள் நம்ம நாட்டிலேயே அதிகபட்சமான கோவில்கள் தமிழ்நாடு தான் இருக்குது. அதிகப்படியான சொத்துக்களும் தமிழ்நாட்டுக்குள் தான் இருக்குது. அதுக்குன்னு ஒரு தனி அமைப்பு HRNC. அந்த HRNC உள்ள நிறைய குறைபாடுகள் இருக்குது. அதை கவனிப்பு குறைவுகள் தான் நிறையா சொல்லணும். ஒவ்வொன்றா வெளியே வந்துட்டுருக்கு. ஒவ்வொன்றும் வரும்போதும் அது போராடி அதை சீர்திருத்த முயற்சிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ இப்போ என்ன சொன்னோன்னாக்க, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சீர்கேடுகள் தவிர்க்கணும் அப்படின்னாக்க முறைப்படி அந்தந்த கோவில் எங்கே இருக்கோ அந்தந்த சமுதாயங்களை அந்த கோவில்களுக்கு ட்ரஸ்டீஸாக போட்டு அறங்காவலர்களாக போட்டு அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்து அவங்கள் திறமையாக செயல்படுவதற்கான மேற்பார்வை அறநிலையத்துறை ஏற்கணும். அது இல்லாமல் அறங்காவலர்களே இல்லாமல் முறையாக அறங்காவலர்களை நியமனம் செய்யாமல் இவங்களே நிர்வாகம் செஞ்சு இவங்களே அந்த மேற்பார்வை செஞ்சாக்க இந்த மாதிரி நடக்கிறது சகஜம்தான்.
இப்போ இந்த அறங்காவலர் நியமிக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க சார். அந்தந்த சமுதாய மக்களே வந்துட்டா ரொம்ப அந்த நல்ல மேனேஜ்மெண்ட் இருக்குன்னு சொல்றீங்க. நிறைய இடங்களிலிருந்து கிராமங்களில் இருந்தெல்லாம் சொல்றாங்க சார், எங்களுக்கு அது எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியல, அந்த அப்ளிகேஷனே கிடைக்க மாட்டேங்குது, கம்ப்யூட்டர் சென்டர்ல வந்து அதை கொடுக்கறதுக்கான அவங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றாங்க. நிறைய இடங்களில் காவல்துறை வந்து இது கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதாவும் சொல்றாங்க. அது உண்மையா சார்?
அது உண்மைதான், பல விஷயங்கள் உண்மைதான்.
அது
அது எவ்வளவுக்கு அளவுன்னு நமக்கு தெரியல. ஆனாக்க அரசாங்கமே அறங்காவலர்கள் நியமனத்தில் அவங்க எவ்வளவு முடியுமோ அது இழுத்துட்டு தான் இருக்காங்க.
கட்சிக்காரர்களை போடுறது
அது ஒரு பக்கம். அவங்கள நியமனமே செய்யாமல் எவ்வளோ காலதாமதம் செய்யலாம்னு தான் குறிக்கோள் இருக்காங்க. ஏன்னாக்க உதாரணத்துக்கு பழனி கோவில், தமிழ்நாட்டிலேயே செல்வம் மிகுந்த கோவில், பக்தர்கள் நிறைந்த கோவில் பழனி கோவில். அங்கே வந்து உச்சநீதிமன்றம் இங்கே இருக்கிற செயல் அலுவலர் IAS officer சட்டப்படி செல்லாதுன்னு அங்கே தீர்ப்பு கொடுத்து அந்த தீர்ப்புக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் ரிவ்யூ போட்டு திரும்பவும் அந்த தீர்ப்பு தான் செல்லும்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகும் அங்கே ஈஓ இருக்கிறார். அந்த தீர்ப்பு அந்த பிறகு 3 முயற்சிகள் நடந்தன. செயலலுவர்
நீக்கத்து
அறங்காவலர்கள் நியமித்தாங்க. ஃபஸ்ட்டு 2 அறங்காவலர்கள் அவங்க பொறுப்பை ஏற்காமையே விட்டுட்டு போயிட்டாங்க. 3வது முறையாக அறங்காவலர்கள் அங்கே நியமனப்படுத்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் பொறுப்பு கொடுத்ததாக தெரிய வரல. ஏன்னா இது வந்து அவர் 60-70 வருஷமாக சமுதாயத்திற்கு கோவில்களை எப்படி பராமரிக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு 3-4 ஜென்ரேஷன்ஸாக அவங்க மறந்துட்டாங்க. இப்போ திடீர்னு உங்களுக்கு கையில் கிடைச்சவங்களாம் உள்ளே போட்டு அவங்க நாங்கள் சொல்கிறபடி செய்யணும்னு எதிர்பார்த்து அவங்களும் தயங்குறாங்க. ஒன்றும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கையில் எடுத்து செய்யணுங்கிற ஒரு திறமை வந்தால் தெரியல. இது வந்து
எதிர்ப்புகளை, அதாவது இந்த அரசியல்வாதிகளின் எதிர்ப்புகளை மீறியும் அதை கையில் எடுத்து பண்றதுக்கு தயங்குறாங்க தர்மகர்த்தாக்கள்.
தயங்குறாங்க, எல்லாருமே தயங்குறாங்க. ஏன்னாக்கா இது வந்து அவங்களுக்கு தெரியல. ஏன்னாக்கா அவங்க பாட்டங்கள் காலத்திலேருந்து அவங்க கோயிலில் யாரும் இருந்ததாக தெரியல.
நம்ம நிலைப்பாடு இருந்தாக்க நமக்கு நம்ம எப்படின்னு தெரிஞ்சுட்டு அது எப்படி நம்ம செயல்படலாம். அறியாமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
சார், இப்போ EOs நியமனத்தில் இருக்கக்கூடிய அந்த குளறுபடிகளை பார்க்குறோம். இப்போ கோவில்களில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணும்போது நிறைய டோனர்ஸ் வந்து அவங்களால முடிஞ்சது இந்த இந்த திருப்பணிக்கு கொடுக்குறோம், இந்த திருப்பணிக்கு கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. இதுவுமே அங்கே இருக்கக்கூடிய அந்த EO கிட்ட தான் அவங்க கொடுக்கறதுக்கான சூழல் அதிகமாக இருக்கிறது. இப்போ இதுலேயும் கையாடல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு இல்லையா சார்?
பல பல கோவில்களிலிருந்து பக்தர்கள் என்ன முறையீடு பண்ணுறாங்க அப்படின்னாக்க, கிராமத்துலேயோ அல்லது நகர்ப்புறங்களையோ சின்ன கோவில், இந்த கோவிலுக்கு நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அவங்க உடனே கும்பாபிஷேகம் பண்ணனாக்க அங்கே இருக்கிற செயலர்கிட்ட பர்மிஷன் வாங்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்குது. அவங்க ஈஓட்டு போய் பர்மிஷன் வாங்கினாக்க சுலபத்தில் அந்த பர்மிஷன் கிடைக்கிறதில்ல.
கிடைப்பதில்லை.
இத்தனைக்கும் அந்த அவங்க பர்மிஷன் கேட்கும்போது நாங்கள் கும்பாபிஷேகம் செய்யறது தான் பர்மிஷன் கேட்குறாங்க, மற்றபடி நிதியுதவி எதுவும் கேட்கறது கிடையாது. இருந்தாலும் அந்த பர்மிஷன் கொடுக்கறதுக்கும் சில இஓஸ்க்கு எதிர்பார்ப்புகள் இருப்பதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கிறது. அதுக்கு பிறகு டோனர்ஸ் அப்படின்னு வருது. அதாவது EO செயல்பாடு, இஓக்கு கீழே இருக்க கோவில்களில் கணக்கெல்லாம் எடுத்து பார்த்தாக்க சில கோவில்களில் ஒரே ஒரு சின்ன ஒரு புனரமைப்புன்னு ஒன்று இருக்குது. ஒரே வேலைக்கு 2-3 டோனர்ஸ் பணம் கொடுக்குறாங்க.
அப்போ அது எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகுதா, ரெக்கார்ட் பண்ணுறாங்களா சார்?
அந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் எதுவும் இருக்கிறதா தெரியல. ஏன்னா டோனர்ஸ் ஃபண்ட்ஸுக்கு தனி, இப்போ சாதாரண கோவில் கணக்கு வழக்குகளை ஒழுங்காக இவங்க வச்சுக்கிறது இல்லை, ஆடிட்டிங்கும் சரி நடக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு கோவிலும் தனியார் டோனர்ஸ் என்ன செய்கிறாங்க என்ன செய்யறது இல்லைங்கிறத பற்றி நமக்கு எந்த விதமான குறிப்பேடுகளும் கிடையாது.
தகவலும் கிடையாது. நேர்களே, அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அவங்க 400 கோடி இவங்க கோவிலிருந்து ஈட்டுறாங்க அப்படின்னாக்க அதில் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் செலவு, அறநிலையத்துறை முழுக்க செலவு இதில் பாதி கூட இருக்காது.
ஓகே. ஓகே.
இந்த ஐடிஎம்எஸ்க்காக தனிப்பட்ட கோயிலிருந்து வற்புறுத்தின்னு சொல்லணும். வற்புறுத்தி ஒவ்வொருத்தர்கிட்டும் 5 லட்சம் 10 லட்சம் 15 லட்சம் கலெக்ட் பண்ணுறாங்க.
ஒவ்வொரு
கமிஷனரே தனக்கே ஒரு சர்க்குலர் கொடுத்து தானே அதை அப்ரூவ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுது. இது வந்து ஒரு சட்டத்திலே விசித்திரமான ஒரு என்ன சொல்றது, அரகண்ட் ஒரு சர்க்குலர் விட்டு நீ 15 லட்சம், நீ 10 லட்சம், நீ 5 லட்சம்னு கலெக்ட் பண்ணி அது யார்கிட்ட கொடுக்குறாங்க இந்த கான்ட்ராக்டை?